வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
பொங்கலோட ஸ்பெஷாலிட்டி வந்து சக்கரை பொங்கல். ஸோ அதை நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம்.
நாங்கள் வந்து கருப்பு கவுனியில் செஞ்ச கருப்பட்டி போட்ட பொங்கல், ஸ்வீட் பொங்கல். அது
நெய் பொங்கல்,
பச்சரிசி பொங்கல் ஒன்று. ரெண்டாவது வந்து சிறுதானியத்தில் வந்து சாமை அரிசி சேர்த்து பொங்கல் செய்ய போகிறோம்.
சக்கரை பொங்கல் அண்ட் வெண்பொங்கல்.
பாசி பேர் போட்டு பொங்கல் செய்ய போகிறேன்.
சக்கரை பொங்கல்.
நம்ம வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் வச்சு யூஸ்வலி பால் காய்ச்சுவோம்.
வருஷம் வருஷமாக வைக்கிற மாதிரி சக்கரை பொங்கல் தான் வைப்போம்.
பால் பொங்கல், சக்கரை பொங்கல்,
கருப்பு கட்டி சக்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல் செய்கிறேன்னா சக்கரை பொங்கல் அண்ட் கற்கண்டு பொங்கல்.
இந்த வருஷத்துக்கு வந்து புதுமையா, வித்தியாசமா, ஆரோக்கியமா மில்லட் பொங்கல் வைக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். எப்போதுமே சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் தான் வைக்கிறோம். ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடலான்னு ஒரு எண்ணம் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.